ஆனால் அதாவது நம்மளால் தொடர்ந்து இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. அதுக்கு சில காரணங்களால் நம்ம வந்து வீடியோ போட முடியாமல் இருந்தது. இப்போ தான் நம்ம வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கருத்து சுதந்திரம், சமத்துவம், சமூக நீதி எல்லாமே இந்த திராவிட கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம், ஒரு நெரட்டிவ் கட்டமைக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். அந்த நெரட்டிவ் எப்படி அப்படின்னா, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான கருத்துக்களும் ஆதரவாக செயல்பட்டால் மட்டும்தான் அந்த சமத்துவம், சமூக நீதி எல்லாமே இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுவே நீங்கள் திராவிட கட்சிக்கு எதிராகவோ அல்லது நீங்கள் வந்து மற்ற கொள்கைகளுக்கு ஆதரவாகவோ நீங்கள் ஒரு கருத்தில் பதிவு பண்ணாலோ அல்லது வீடியோ வெளியிட்டாலோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த சமத்துவம், சமூக நீதி பேசக்கூடியவங்களுடைய உண்மையான முகம் என்னென்னு உங்களுக்கு தெரிய வரும். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பேச போகிறோம். அதாவது சமீபத்தில் நீங்கள் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம சின்ன குயில் சித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடகி அவங்க வந்து ஒரு கருத்தை ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வீடியோவாக ஒரு கருத்தை பதிவு பண்ணி அதில் என்னென்னா, இந்த ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழா அது சம்மந்தமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க வந்து அந்த ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழா அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த மந்திரம் சொல்லுங்கள் அந்த மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு காமன் இந்து என்ன மாதிரி தோணுமோ அதை ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த வீடியோவில். அந்த கருத்துக்கு இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள்லாம் பல முற்போக்குவாதிகள்னு சொல்லக்கூடியவங்களும் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது உண்மையிலே எதனால் அப்படின்னு தெரில. அந்த சின்ன குயில் சித்ரா அப்படிங்கிறவங்க ஒரு இயல்பாகவே ஒரு இந்து மதத்தை சார்ந்தவங்க. அந்த இந்து மதத்தில் உள்ள நம்பிக்கையின்படி அவங்க வந்து அந்த ஒரு பிரபலமாக இருக்கனால அந்த ஒரு கருத்தை அவங்க வந்து சொன்னாங்க. அதுவும் அந்த கருத்தை வந்து எல்லா இந்துக்களும் இதை ஃபாலோ பண்ணணும், இதை வந்து செய்யணும், குறிப்பாக மற்றவங்களும் செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து வற்புறுத்தினதே கிடையாது. அவங்க ஒரு இந்து மதத்தில் இருக்கனால அதை வந்து ஒரு இதாக தான் சொன்னாங்க ஒழியா அவங்க வந்து இதை யாரையும் கட்டாயப்படுத்தலை. ஆனால் அதுக்கு வந்து இங்கே உள்ள முற்போக்குவாதிகளும் இங்குள்ள திராவிடர்களும் சொல்லக்கூடியவங்களும் பார்த்திங்கன்னா அதுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிக்காங்க. அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சி சார்பாக இருக்காங்க, ஒரு மதம் சார்பாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் வந்து இன்னொன்று வேடிக்கை என்னென்னா, நிறைய பத்திரிகைகளே பார்த்திங்கன்னா இதில் வந்து சின்ன குயில் சித்ரா சர்ச்சை கிளப்பினார் அப்படி இப்படின்னு நியூஸ் போடுறாங்க. உண்மையிலே இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் என்ன சர்ச்சை அப்படின்னா உண்மையாக எனக்கு தெரியலை. ஏன்னா அதாவது அவங்க ஒரு இந்து மதத்தில் இருக்காங்க, அந்த இந்து மதம் சார்ந்த ஒரு கருத்தை சொல்வதை கூட இந்த நம்ம தமிழ்நாட்டில் உரிமை கிடையாது, நம்ம நாட்டில் உரிமை இல்லைன்னா அப்படியே என்ன இது சமத்துவம் சமூக நீதியெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேருக்கு தான் இந்த மாதிரி சமத்துவ சமூக நீதியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு இந்துவாக இருந்தாலுமே அவங்களுடைய வழிபாட்டு முறையும் அவங்களுடைய கலாச்சாரங்களையும் ஒரு பிரபலமாக இருந்தவங்க வந்து வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பயமுறுத்துறது, இந்த மாதிரி ஒருத்தவங்களை மிரட்டுறது உண்மையில என்ன விதத்தில் நியாயம்? தமிழ்நாட்டில் வந்து முற்போக்குவாதிகளும் இருப்பாங்க, அதே மாதிரி கடவுளை வழிபடக்கூடியவங்களும் இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்க இருக்க மத்தியில் அவங்களுக்குன்னு சில தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும், கலாச்சாரங்கள் இருக்கும். அதை வந்து அவங்க சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்கள ஒரு மிரட்டுறதும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது உண்மையிலே ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி தான் பேசணும், இந்த மாதிரி தான் செயல்படணும் அப்படின்னு ஒருத்தங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து தலையிடுறது உண்மையிலே ரொம்ப ஆபத்தானது. இதே மாதிரி தான் நம்ம சமீபத்தில் கூட இந்த ஒரு சந்தானம் அவர்கள் நடித்த ஒரு வடக்குப்பட்டி ராமசாமி அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று வெளிவந்தது. அந்த படத்தில் கூட அவர் ஒரு சில டைலாக் வச்சுருந்தார். அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க வீடியோவில். அதாவது ஒருத்தர் கேட்பார், நீங்கள் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த ராமசாமி நீதானா அப்படின்னு கேட்பார். அதுக்கு வந்து சந்தானம் நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு சொல்லுற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பார். அவர் சமீபத்தில் பொங்கல் வந்தனால அந்த பொங்கலை மையம் வச்சு ஒரு வீடியோ கூட வெளியிட்டு இருந்தார் அவருடைய அந்த எக்ஸ் இணையதளத்தில். அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எதனால் அப்படின்னா அவர் வந்து பெரியாரை சீண்டினாரா, பெரியார் சர்ச்சையை கிளப்புகிறார் அப்படின்ட்டு இங்கே உள்ள முற்போக்குவாதிகள்னு சொல்லக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா அதாவது அவங்கள வந்து கடுமையாக கண்டிச்சதன் பேரில் அவரும் அந்த இணையதளத்துலேருந்து அந்த வீடியோவை நீக்கிட்டார். அதாவது உண்மையிலே இது ஒன்றுமே புரியலை. எதனால் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதைத்தான் பேசணும், இதைத்தான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுறது உண்மையிலே ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எதனால் அப்படின்னா அதாவது பெரும்பான்மையான இந்துக்கள் வழிபடக்கூடிய கடவுளை விமர்சிக்கிறதுக்கு ஈவேரா அவர்களுக்கு எப்படி உரிமை இருக்குதோ அதே மாதிரி ஈவேரா அவர்களை விமர்சிக்கிறதுக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நீங்கள் வந்து ஈவேராவை விமர்சிக்கவே கூடாது அப்படின்னா கண்டிப்பாக உண்மையிலே இது ரொம்ப ஆபத்தானது. நீங்கள் இவ்வளோ திராவிடம், சமத்துவம், சமூக நீதி பேசக்கூடியது, அதாவது எல்லாம் உங்கள் கட்சி சார்பாகவும் உங்கள் கொள்கை சார்பாகவும் பேசினா மட்டும்தான் இதெல்லாம் இருக்குது. இதுவே நீங்கள் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தை தெரிவித்தோம் அப்படின்னா அவங்க சொந்த கருத்தை தெரிவித்தா கூட இதை வந்து தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லுறது உண்மையிலே ரொம்ப ஆபத்தான போக்கு. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி மனநிலையை உண்மையிலே கையாளுறதை வந்து விடணும். தமிழ்நாட்டில் வந்து பேருக்கு தான் சமத்துவம் சமூக நீதினு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அது பார்த்திங்கன்னா அந்த கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டால் மட்டும்தான் இருக்கும் இல்லையா. நீங்கள் உங்கள் சொந்த கருத்தையோ அல்லது பெரும்பான்மையான ஒரு இந்து அப்படின்னு இருந்தால் கூட அவங்களுக்குன்னு எந்த வழிபாட்டு முறையும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த கலாச்சாரமும் இருக்கக்கூடாது போல இருக்குது. அப்படி தான் இருக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா அவங்க ஒரு இந்து அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த கருத்தை முன் வச்சாங்க சின்ன குயில் சித்ரா அப்படிங்கிறவங்களும். அதுக்கு போய் பார்த்திங்கன்னா இது ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இது ஒரு சர்ச்சை கிளப்புகிறார் அப்படின்னு சொல்லுது ரொம்ப ஆபத்தானது. அதே மாதிரி தான் இந்த ஒரு சாதாரண சினிமாவில் இந்த மாதிரி ஒரு பார்த்திங்கன்னா ஒரு சீனை வச்சதுக்கு இவங்க வந்து கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அந்த இதை வீடியோவே நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சாதாரண விமர்சனத்தை தாங்க முடியாத நீங்களாம் பெரும்பான்மையான வழிபடக்கூடிய இந்துக்கள் வழிபடக்கூடிய கடவுளை மட்டும் நீங்கள் வந்து சீண்டிட்டு இருந்தீங்களே, அப்போம்னா பெரும்பான்மையான இந்துக்கள்லாம் உங்களை வந்து மன்னிச்சு விட்டுட்டு இருந்தாங்களே, அதெல்லாம் மதச்சார்பற்றத்தனம் இல்லையா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி செக்குலரிசம் அதாவது மதச்சார்பற்றுன்னு இப்போ வாய்க்கிலேயே பேசினா மட்டும் போதாது, அதை கொஞ்சமாக நடைமுறைப்படுத்தியும் காட்டணும். அதாவது இதில் விட இன்னொன்று என்ன, தமிழ்நாட்டில் உள்ள இளைஞரணி செயலாளர், அதாவது நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார் இந்த ராமர் கோயில் விஷயமா. அதாவது அவர் என்ன சொன்னார்னா, ராமர் கோயிலில் வந்து கெட்டது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது வந்து ஒரு மசூதி இருந்த இடத்த வந்து இடிச்சிட்டு கோயில் கட்டுறது தான் எங்களுக்கு பிரச்சனை, அதனால தான் நாங்கள் அந்த கோயிலுக்கு திறப்பு விழாக்கு வர முடியலை அப்படின்னு அந்த கருத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது அந்த இடத்துல மசூதி இருந்ததான், அதை இடிச்சிட்டு தான் அந்த ராமர் கோயில் கிட்டதாகவும் அந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவில் ஒரு காலத்தில் இந்துக்களும் பௌத்தர்களும் தான் பெரும்பாலும் இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டும் அந்த மக்கள்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி தான் இங்கே வந்து மற்ற கிறிஸ்தவங்களும் முஸ்லீம்களும் வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு நம்மளுடைய இந்துக்கள் இங்கே வாழலையா, இங்கே அந்த இடத்துக்கு அவங்க மசூதிக்கு பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு போகலையா, ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா ஒரு காரணம்னு சொல்லிட்டு அந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதை புறக்கணிச்சிருக்குது. அதாவது சனாதனம் அப்படிங்கிறது உண்மையிலே நீங்கள் ஒழிக்கிறதா இருந்தால் நீங்கள் உண்மையிலே உங்கள் கட்சியிலேருந்து தான் முதல்ல ஒழிக்கணும். எதனால் அப்படின்னா கட்சியில் பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் அந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம் ஸ்டாலின் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தான் வராரு. ஏன் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களோ இல்லை மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு தகுதியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்களே தான் உங்கள் காலங்காலமாக கட்சியில் தலைவராக இருக்கீங்களே, ரெண்டாம் கட்ட தலைவர்களை யாராவது தலைவராக்க முடியலையா? அந்தளவுக்கு திறமையானவங்க இல்லையா கட்சியில்? நீங்கள் உண்மையாக சனாதனத்தை ஒழிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி உங்கள் கட்சியிலேருந்தே முதல்ல கொண்டு வாங்க. கட்சியில் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவராக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை போடலாம், ராசா அவர்களை போடலாம். நீங்கள் போட்டிங்கன்னா உண்மையிலே பெருமையான ஒரு தமிழ்நாட்டில் பெருமையான விஷயந்தான். ஏன்னா நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருப்பீங்க. தமிழ்நாட்டில் வந்து சனாதனம் ஒழிக்கப்பட்டது, சமத்துவம் பேணி காக்கப்பட்டதுன்னு நான் சொல்லலாம். அதை விட்டுட்டு உங்கள் கட்சிக்கே உங்களால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்களோ மூன்றாம் கட்ட தலைவர்களோ நியமிக்க முடியல. நீங்களே தான் காலங்காலமாக கட்சியில் தலைவராக வந்துட்டீங்க. நீங்கள் தான் சனாதனத்தை ஒழிக்க போகிறது உண்மையிலே சொல்கிறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதாவதுங்க தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையெல்லாம் உண்மையிலே ஒரு சார்பாக நடந்துக்கிட்டு தான் எனக்கு தோணுது. எதனால் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு அதாவது சமீபத்தில் நீங்கள் இந்த ஒரு சேனலை பார்த்துருப்பீங்க, பிரபலமான சேனல் ஒன்று. அதாவது அந்த சேனலோட ஓனர் வந்து எம்பியாக கூட இருக்கார். அந்த சேனலில் ஒரு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. அதாவது நம்ம சமீபத்தில் நடந்த பொங்கல் பரிசு அந்த சம்மந்தமாக ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாங்க. ஒரு நகைச்சுவையாக தான் காணொலியாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த காணொலியவே பார்த்திங்கன்னா இப்போ இருக்க ஆளுங்கட்சியில் உள்ளவங்க ஒரு சிலவங்க மிரட்டி அந்த காணொலியை அந்த பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சமூக வலைதளங்கள் பக்கத்துலேருந்தே நீக்க வச்சிட்டாங்க. அது உண்மையே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எதனால் அப்படின்னா நடுநிலைன்னு சொல்லக்கூடிய அந்த பத்திரிக்கை ஒருத்தர் மிரட்டினார் அப்படிங்கிறதுக்காக அந்த நகைச்சுவையாக பதிவிடப்பட்ட அந்த காணொலியே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீக்கியிருக்காங்க. அது உண்மையிலே ரொம்ப ஆபத்தானது. இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் உண்மையிலே ஒரு சார்பாக செயல்படுறதை உண்மையிலே நிறுத்தணும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து அந்த கட்சி மட்டுமே தான் இன்னும் 100 வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னு பகல் கனவு கண்டுட்டு இருக்கு இந்த இங்கே உள்ள பத்திரிகைகள்லாம் ஒரு சிலது. காலங்கள் மாறினா உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் சம்பவங்கள்லாம் நடக்காது. உண்மையிலே பத்திரிகை அப்படிங்கிறது ரொம்ப நடுநிலையாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கட்சி சார்பாக செயல்படக்கூடாது. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி பத்திரிகையில் மிரட்டுறது பேர் தான் இந்த மாதிரி கருத்து சுதந்திரம் பத்திரிகை சுதந்திரமாக பேசப்பட்டு வருது வாய்க்கிலையா. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு வீடியோவோ ஒரு கருத்தோ பதிவிட்டால் உடனே அதை வந்து பார்த்தீங்கன்னா நீக்க சொல்லி அதாவது உள்ள அந்த கட்சிக்குள்ளேருந்து இப்போ நிறைய ஃபோன் வருது. உண்மையிலே தமிழ்நாட்டில் வந்து கட்சிகளுக்கு ஆதரவாக என்றைக்குமே இந்த பத்திரிகைகள்லாம் செயல்படாமல் நடுநிலையோடு செயல்பட வேண்டும்.